நல்லாட்சி அரசாங்கத்தின் அமைச்சரவைக் கூட்டம் இன்றைய தினம் காலை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. Srilanka அரசியல் களத்தில் சூடுபிடித்திருக்கும் அமைச்சர் ரவி கருணாநாயக்க விவகாரம் குறித்து நாளை நாடாளுமன்றத்தில் தீர்மானம் ஒன்று எடுக்கப்படவுள்ள நிலையில் இன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அமைச்சர் ரவி கருணாநாயக்க கலந்து கொள்ளவில்லை. இந்நிலையில் இன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தின் பின்னர் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான மஹிந்த அமரவீர இது தொடர்பாக கருத்து வெளியிட்டார்.
ඉක්මනට විසඳෙයි, ඉක්මනට විසඳෙයි. ඉක්මනට විසඳෙයි.
மிக விரைவாக அமைச்சர் ரவி கருணாநாயக்க தொடர்பான சர்ச்சைக்கு தீர்வு காணப்படும். அத்துடன் மத்திய வங்கி மோசடி தொடர்பாகவே விசாரணை நடத்தப்படுகின்ற நிலையில் கடந்த ஆட்சியில் இடம்பெற்ற ஊழல்கள் குறித்தும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. முன்னாள் ஆளுநர் அஜித் கப்ராலின் சகோதரியின் விடயமும் அம்பலமாக ஆரம்பித்திருக்கிறது. எனவே கடந்த ஆட்சியிலும் இந்த ஆட்சியிலும் இடம்பெற்ற மோசடி தொடர்பான விடயங்களும் வெளிவரும். ஆராய்ந்து முடிந்து நாட்டிற்கு நல்லது எதிர்காலத்தில் நடக்கும். இந்த ஆணைக்குழுவை ஜனாதிபதி நியமித்த போது பிரச்சினைகளை மூடி மறைக்கவும் இதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது என்றும் சில அரசியல்வாதிகள் கூறினர். இன்று அப்படியல்ல. மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க சுத்தமான அரசியலை செய்வதற்காக ஜனாதிபதி நடவடிக்கையை மேற்கொண்டார். எனவே பல ரகசியங்கள் விரைவில் வெளிவரும். இது நாட்டிற்கே நன்மையான விடயம்.